கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுவார், பயப்படாதே. சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபது. மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து, நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். இந்த வாக்குத்தத்தம் யாருக்கென்றால் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கும் அவர்களை அவரை நம்புகிறவர்களுக்கும் தான் என்பதை நாம் முந்தைய வசனத்தின் மூலமாக பார்க்கலாம். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் முரட்டாட்டங்களிலோ சட்டவிரோதமான செயல்களிலோ ஈடுபடுவதில்லை. ஆனால் கர்த்தருக்கு பயப்படாத ஜனங்கள் முரட்டாட்டத்தில் ஈடுபடுகிறவர்களாக இருக்கின்றனர். கிறிஸ்துவை பின்பற்றி தெய்வ பயத்தோடும் நம்பிக்கையோடும் வாழ்கிறவர்களுக்கு இந்த முரட்டாட்டமான ஜனங்களால் ஏராளமான பிரச்சனைகள் வருகின்றன. இவர்களால் வீதிகளில் நிம்மதியாக பயணிக்க முடிவதில்லை. முரட்டாட்டமான ஜனங்கள் வாயின் வார்த்தைகளால் மற்றவர்களை காயப்படுத்துகிறார்கள். தங்கள் செய்கைகளினால் வம்பளக்கிறார்கள். இப்போது தெய்வ பயமுள்ள ஜனங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரிவதில்லை. ஆனாலும் இவர்களுக்காக தேவன் இருக்கிறார். இவர்கள் போய் அவர்களோடு சண்டை போடுவதில்லை. அன்பான தேவன் நம்மை அதற்காகவும் அழைக்கவில்லை. அன்பான தேவன் நம்மை அன்போடும் சமாதானத்தோடும் சாந்தத்தோடும் வாழவே அழைத்திருக்கிறார். அதனால்தான் நாம் அவருடைய சமூகத்தையே அதிகமாக நாடுகிறோம். ஆனாலும் அகங்காரக்காரர்கள் நம்மை விடுவதில்லை. நம்மை பிசாசு போல துரத்தி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நம்மை மறைத்து வைப்பதுதான் அவரது சமூகம். அவரது சமூகத்திற்கு அகங்காரக்காரர்களால் வர முடியாது. அதுதான் நமக்கான கூடாரம். அங்கு நமக்கு சண்டைக்காரர்களின் சண்டைகள் இருக்காது. அவர்களின் நாவின் சண்டைக்கே நம்மை விலக்கி பாதுகாக்கிறார். அவரது சமூகமாகிய கூடாரத்திற்குள் நாம் தஞ்சம் புகுந்து விட்டால் இந்த உலகத்தின் மாயை எதுவும் நம்மை தாக்குவதில்லை. நாம் ஒரு விடுதலை பெற்ற பரிபூர்ண வாழ்வை வாழ்கிறோம். அகங்காரக்காரர்கள் பிசாசு போல கர்ச்சித்து கொண்டிருந்தாலும் நமக்கு பயமே இல்லை. நாம் தான் அவரது சமூகத்தில் பாதுகாப்பாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறோமே. இப்படிப்பட்ட ஒரு ஆனந்தமான வாழ்வு மெய்யான தேவனை அறிந்து கொள்கிறவர்களுக்கு நிச்சயம் உண்டு. அவரது கூடாரமே நமக்கு புது வாழ்வை தரும். நீங்கள் மனுஷருடைய அகங்காரத்திற்குள் சிக்கிக்கொண்டது போல சமாதானம் இல்லாமல் வாழ்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். தேவ சமூகத்தை நாடுகிற உங்களுக்கு நிச்சயமாகவே விடுதலை உண்டு. பிசாசின் எந்த கிரியையும் உங்களை அணுக முடியாது. பயப்படாதிருங்கள். ஆமென்.